அப்பா, ஒரு வழியாக சாப்பாட்டு வேலை முடிஞ்சுச்சு. சரி, தட்டை கொண்டு போய் கிணத்தடியில் போடுவோம். கையோட விளக்கிட்டோம்னா ஒரு வேலை முடியும். ஐயய்ய, சோப்பு எடுக்காம வந்துட்டேனே. சரி, போய் சோப்பு எடுத்துட்டு வருவோம்.
எப்ப பார்த்தாலும் பாத்திரத்தை கொண்டாந்து கிணத்தடியிலேயே போடுறாளுங்க. மற்றவங்கெல்லாம் தண்ணி இறைக்க வேணாம். இந்த முனியம்மா தட்டை தூக்கி போட்டாதான் என் மனசாரும். இரு வரேன். தட்டாது என்ன கணம், அண்டாமுடியில தான் சோறு தின்ட்டு போவா போல. இன்னைக்கு இவ தட்டை தூக்கி கடாசினாதான் என் மனசாரும். தூக்கி கடாசிட்டு போறேன்.
அக்கா வாக்கா, கடைக்கு போயிட்டு வரலாம். இரு அமலாப்பாலு, பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டு வரேன், போகலாம். சரிக்கா, சீக்கிரமா வாங்க போகலாம். எங்க தட்டை இங்கே தானே போட்டு போனேன், காணுமே. ஏன் அமலாப்பாலு இங்கே வா. அமலாப்பாலு, இங்கே நிறந்த தட்டை பாத்தியா? அக்கா, நான் வரும்போது ஆயிஷாதாக்கா இங்கிட்டு போய்கிட்டு இருந்தா. ஒருவேளை அவ தூக்கி எதுவும் போட்டாளோ? அவ செஞ்சாலும் செஞ்சிருப்பா, போய் அவளை கூட்டிட்டு வா. ஆயிஷா இங்கே தான் இருக்கியா? அக்கா கூப்பிட்டாங்க, வா.
உங்க அக்கா எதுக்குடி என்னைய கூப்பிடுறா?
நீ வா, அக்கா கூப்பிடுறாங்க.
அடியே விர்ரி, நானே வரேன்.
அக்கா கூட்டிட்டு வந்துட்டேக்கா. சரி, நீ இந்த பக்கம் வா.
ஏ முனியம்மா, எதுக்கு என்னை கூப்பிட்ட?
ஏண்டி சாப்பிட்டுட்டு இங்கே நான் தட்டை போட்டிருந்தேன், எவ்வளோ தூக்கிட்டு போயிட்டாளுக. நீ தானடி எடுத்த?
ஆமா, உன் தட்டை எடுத்துட்டு போய் நான் என்ன செய்ய போறேன்? அதை தொட்டா கூட விஷம்.
ஏந்தடி, கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு, இல்லை மரியாதை கெட்டு போயிரும் பார்த்துக்க.
என்ன நம்ம வீட்டு தட்டு மாதிரி இருக்கு? ஐயோ, முனியம்மா சாப்பிட்ற தட்டுல. அவ தட்டை நாய் கூட இழுக்காதே, ஒரு பருக்க கூட வைக்க மாட்டா. அப்புறம் எப்படி இங்கே கிடக்கு? சரி எடுத்துட்டு போவோம், இல்லாட்டியும் நம்மளை தான் தேட விடுவா.
ஐசா, மரியாதையா என் தட்டை கொண்டாந்து கொடுத்துரு. ஏண்டி இப்படி அடுத்த எச்சி தட்டுக்கு ஆசைப்படுற? எடுத்துட்டு வாடி போடி.
ஏ முனியம்மா, பார்த்து பேசு. என் புருஷன் எனக்கு வெள்ளியிலே தட்டு வாங்கி கொடுத்துருக்கான். உன் ஏச்சி தட்டு எனக்கு எதுக்குடி? அதை நாய் கூட சீண்டாது.
முனியம்மா முனியம்மா, சண்டை போடாதம்மா. இந்தா உன்னோட தட்டு இங்கே தான் இருக்கு, தெருவில் கிடந்துச்சு, நான் தான் எடுத்துட்டு வந்தேன். இந்தா முனியம்மா தட்டு.
ஏண்டி முனியம்மா, தட்டை உன் புருஷன்ட்ட கொடுத்து விட்டுப்புட்டு என்னைய வம்பிழுக்கிறியா? ஏண்டி உன்னையெல்லாம் போலீஸ்ல பிடிச்சி கொடுக்காம விட மாட்டேன்டி.
ஏ போடி போடி, போலீஸு மிலிட்ரி எதை வேணாலும் கூட்டிட்டு வாடி. ஏ ஆயிஷா, எங்கள் வீட்டில் எதை காணானாலும் இந்த ஊருக்காரங்க தான் பொறுப்பு. அது முக்கியமாக நீ தாண்டி, ஏன்னா நீ எங்கள் அடிமை.
எடு அந்த விளக்க மாத்த. ஏன் அமலாப்பாலு, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு. குட்டி ட்ரம்மு மாதிரி இருந்துகிட்டு பேச்ச பாரு பேச்ச.
அக்கா முனிமாக்கா, என்னைய பார்க்கா ட்ரம்முன்னு சொல்கிறா, என்னான்னு கேளுக்கா. அடியே, என் குடும்பத்தை பற்றி பேசின நார் நாராக கிழிச்சு தொங்க விட்டுருவேன். அதுவும் ஒரு குழந்தைய போய் ட்ரம்முங்கிற, ஏண்டி?
ஏமா முனியம்மா இப்படி தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? பாவமா ஆயிஷா, நல்ல பொண்ணு, அவள்கிட்ட போய் ஏமா சண்டை போடுற?
அக்கா பாருக்கா, மாமா ஆயிஷாவுக்கு சப்போர்ட்டா பேசுறாருக்கா, என்னன்னு கேளு அவரை. ஏ ராமா, கொஞ்சம் முன்னாடி வா.
ஆயிஷா கொஞ்சம் தள்ளிக்கம்மா, முனியம்மா எதுக்கோ கூப்பிட்றா.
ஏயா, அவ என் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா, நீ என்னடானா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இரு, உன்னைய ரெண்டு கொடுத்தாதான் நீ அடங்குவ.
இவ புருஷனே அடிக்க ஆரம்பிச்சிட்டா. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தோம்னா நம்ம மேல கை வச்சிருவாள் அக்காளும் தங்கச்சியும்.
ஐயோ அடிக்காத,
முத நம்ம கிளம்பிடுவோம்ப்பா.
திரும்பவும்
உன்னைய போட்ட போடல அவ ஓடிட்டா பத்தியா? இனிமே ஊர் பொம்பளைகளுக்கு சப்போர்ட் பண்ண பிரிச்சு போடுவேன் பிரிச்சு. மரியாதை அந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கி வையே, நாங்கள் கடைக்கு போயிட்டு வரோம். அமலாபாலு வா போகலாம். மாமா சுத்தமாக விளக்கி வைங்க, திரும்படியும் அக்காட்ட அடி வாங்காதீங்க.
என் வாழ்க்கையே இப்படி ஆகிப்போச்சு. என்னை போட்டு அடியா அடிக்கிறா, வீட்டு வேலையெல்லாம் சொல்கிறா, ஒரு ஆம்பளையே இப்படி பாத்திரம் விளக்க விட்டுட்டாளே, வேற என்ன பண்ணுறது, வாழ்க்கையே போச்சு. சரிங்க மக்களே, நான் பாத்திரத்தை விளக்குறேன். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். <laughs>